கொல்லைப்புறத்தில் போனால் ரெண்டு பக்கம் ரெண்டு தொட்டி, தொட்டி நிறைய தண்ணீர், ரெண்டு பக்கம் ரெண்டு குவளை. இவர் ஒரு தொட்டியின் பக்கத்தில் நின்று கொண்டு ஒரு குவளை எடுத்துக்கொண்டார். இந்த தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து நான் குளிக்கிறேன், அந்த தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து நீ குளி என்றார். சரி, இந்த மனிதன் எப்படி குளிக்கிறான் பார்க்கலாம் என்று அவன் இவரையே பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்களும் நானும் அன்றாடம் எப்படி குளிப்போமோ அப்படித்தான் அவர் குளித்து முடித்தார். இவன் பார்த்தான், ஒன்றும் இல்லை, ஒரு யோகமும் இல்லை, ஒரு பாடமும் இல்லை, வேஸ்ட். சரி, அவன் குளித்தான். நான் கடவுளை வணங்கப் போகிறேன், வருகிறாயா? ஓ, அங்கே ஏதோ பாடம் இருக்கிறது. அவன் போனான். அந்த இடத்தில் அவர் போனார். எல்லாரையும் போல் அவர் கண்ணை மூடிக்கொண்டார், கைகளை கூப்பினார். அப்படியே கண்ணீர் மல்க இறைவனை வழிபட்டார். இவன் திரும்பி திரும்பி பார்த்தான். இவன் இதை பல நாள் செய்திருக்கிறான், இதிலும் ஒன்றும் புரியவில்லை. சரி, சிற்றுண்டி சாப்பிடலாமா? ஓ, அங்கே ஏதாவது இருக்கிறதா பார்ப்போம். உட்கார்ந்தார்கள். உங்களுக்கு சொல்கிறேன், உணவு உண்பதே ஒரு யோகம், மறந்து விடாதீர்கள். அதை பற்றி பேசுவதென்றால் தனியாக நம்முடைய திருமால் முருகன் என்னை வர சொல்லி உங்களை உட்கார வைத்து மீண்டும் சோதனையா என்று நினைக்காதீர்கள். அவ்வளவு நல்லது, நல்லது. எப்பொழுதுமே பெருநெல்லிக்காயும் பெரியவர் சொல்லும் முதலில் கசந்து பிறகு இனிக்கும், அதுதான் முக்கியம் இல்லையா? உணவு என்பதை நீங்கள் ரொம்ப பேர் உணவு try to live with your tea என்று சொன்னேன் அல்லவா? தேநீரோடு வாழ பழகுன்னு. நீங்கள்லாம் எப்படி தேநீர் குடிப்பீங்க? எங்க என் குவளையை காணுமே? அப்படி குவளை எடுத்து, அதாவது நம்ம ராமாயணத்துல ராமன் வில்லை எடுத்தது கண்டார், இற்றது கேட்டார்னு கம்பன் சொல்லுவான். அவன் ஒடிச்சான். ஆனா பார்த்துக்கினே இருக்கும்போது எடுத்தான் பலார்னு சத்தம் கேட்டுது. எடுத்தது கண்டார், இற்றது கேட்டார். அந்த வேகத்துல நாம் அத்தனையும் முடிச்சிடுவோம். டீ குடிச்சாலும் அவ்வளவுதான், சாப்பாடு சாப்பிட்றதா சில பேர் பார்த்தீங்கன்னா போராட்டம் நடக்கும். விடு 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 விடுன்னு முடிச்சுட்டு என்ன நிறைய வேலை இருக்கு. அது மாதிரி சாப்பிடக்கூடாது, புரியுதா? நொறுங்க தின்றால் 100 வயது. நன்றாக மென்று அரைத்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள அனுப்பணும். சரி, அது போகட்டும், இப்ப அந்த பாடம் இல்லை. அதில் ஏதாவது யோகம் இருக்கா? இல்லை. எல்லாரையும் மாதிரி அவன் சாப்பிட்டான். பிறகு தோட்ட வேலை செய்ய போகிறேன், வருகிறாயா என்றார். போனான். எல்லாரையும் போல தோட்ட வேலை செய்தார். மீண்டும் வந்தார். சரி, நீ போய் படுத்துறங்க, நான் படுத்துறங்குகிறேன் என்றார். சரி, படுக்கிற பொழுது இவன் எதை செய்கிறான் என்று அவருக்கு தெரியாமல் மெல்ல கதவை கொஞ்சம் திறந்து பார்த்தான். படுத்த அடுத்த கணமே அந்த மனிதன் தூங்கிவிட்டான்.
இதை நீள சொல்வதனால் பயன் இல்லை. இப்படியே 6 மாதம் ஓடியது, ஒன்றும் தெரியல. 6 மாதம் முடிந்தது. இவனுக்கு பெரிய கவலை ஆயிடுச்சு. இரவு பொழுது உட்கார்ந்தான். எவனோ ஒரு முட்டாள் சொன்னதை நம்பி இந்த முட்டாளிடம் நம்ம வந்து மாட்டி 6 மாதத்தை இழந்துட்டோமே, இழக்கக்கூடாத நேரத்தை 6 மாதம் இழந்துட்டோமே. திருவிளையாடல்ல நாகேஷ் புலம்புற மாதிரி புலம்புறான் மனசுக்குள்ள. அவனால் தாங்க முடியல. 6 மாதத்தை இழந்துட்டோம், இனி ஒரு நிமிடம் இருக்கக்கூடாது. இப்பொழுதுதான் கதையினுடைய முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கேன். மூட்டையை கட்டிட்டான். பொழுது எப்ப விடியும்னு பார்த்துன்னு இருந்தான். பொழுது விடிந்தது. மூட்டையை முதுகுல சுமந்தனான். மெல்ல புறப்பட்டான். இவன் வரும் பொழுது எந்த மண்டபம் மைய மண்டபத்தினுடைய இடத்துல அவர் உட்கார்ந்தார், அதே இடத்துல அவர் உட்கார்ந்திருக்கார். அவர் கண்ணில் படக்கூடாது என்று அவன் ஒரு ஓரமாக விறுவிறுன்று அப்படி போக தொடங்கினான். இவர் மெல்ல அவனை பார்த்தார். தம்பி, எங்கே புறப்பட்டு விட்டாய்? ஊருக்கு புறப்பட்டு விட்டேன் ஐயா. இங்கே வா. வந்தான். எதையோ கற்க வேண்டும் என்று சொன்னாயே, கற்று முடித்து விட்டாயா? 6 மாத காலம் உள்ளே அடக்கி வைத்திருந்த ஆத்திரம் முழுவதும் அப்படியே வெடித்தது. என்னையா கற்பது உன்னாண்ட? உன்னிடம் கற்பதற்கு என்னையா இருக்கு? என்னிடம் கற்பதற்கு ஒன்றுமே இல்லையா என்று சொல்லிவிட்டு சிரித்தார் ஜென். ஒன்றும் கிடையாது. என்னை போல குளிக்கிற, என்னை போல கும்பிடுற, என்னை போல சாப்பிடுற, என்னை போல வேலை பார்க்கிற, என்னை போல தூங்குற, எதெல்லாம் நீ மாற்று, எதை உன்னிடம் கற்பது? இப்பொழுது ஜென் சொல்வதுதான் முக்கியம். ஜென் சொல்கிறார், மகனே, உன்னை போலா நான் அனைத்தையும் செய்தேன். ஆமா. இல்லை. மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை, உன்னை போல் நான் செய்யவில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் குளிக்க சென்றோமா? ஆ. குளிக்கிற பொழுது நீ ஒரு பக்கம் குளித்தாய், நான் ஒரு பக்கம் குளித்தேன் இல்லையா? ஆ. குவளையில் தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து என் தலையில் ஊற்றுகிற அந்த தருணத்திலேயே நீரும் நானும் ஒன்றாகி விடுவோம். நீர் வேறு நான் வேறு என்பதே கிடையாது. குளிக்கும் பொழுது என் சிந்தனை முழுவதும் அந்த தண்ணீரை தாண்டி செல்லாது. நீரும் நானும் ஒன்றாகி விடுவோம். ஒரு நாளாவது நீ குளிக்கிற பொழுது தண்ணீரும் நீயும் ஒன்றானதுண்டா? எந்த சிந்தனையும் வராமல் இருந்ததுண்டா? இல்லையே, எனக்கு ஓர் ஆயிரம் சிந்தனை வரும், சிந்தித்தபடிதான் குளிப்பேன். நீயும் நானும் ஒன்றா?
இப்பொழுது நீங்கள் படிக்கிற பருவத்தில் இருப்பதனால் உங்களுக்கு பொருத்தமானதை சொல்லிவிட்டு போகிறேன். மறுபடியும் ஜென் தான். இதோடு முடித்து விடுகிறேன், கவலைப்படாதீங்க. ஜென் உட்கார்ந்திருக்கிறார். இந்த ஜென் யோகம் என்ற ஒன்றை சொல்லிக் கொடுப்பதில் இதுவரையும் நான் எவ்வளவோ பேசிட்டேன் இல்லையா? நான் பேசிய எல்லாவற்றையும் நீங்கள் மறந்து விடுங்கள், எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள், மொத்தமாக துடைத்து தூர எறிந்து விடுங்கள். ஒரு கவலையும் எனக்கு இல்லை. இந்த ஒன்றை மட்டும் இறப்பு வந்து உங்களை ஒரு நாள் தழுவுகிற இறுதி நாள் வரையில் மறக்காதீர்கள். இந்த ஒன்றை மட்டும் அதை சொல்லிவிட்டு செல்கிறேன். இந்த ஜென் உட்கார்ந்திருக்கிறார். 100 மைல் தொலைவில் இந்த ஜென்னுடைய யோகத்தை கற்றுக் கொடுப்பதில் இருக்கக்கூடிய புகழை அறிந்து ஒரு இளைஞன் ஆர்வத்தோடு வருகிறான். அவன் வந்த நேரம் மாலையும் இரவும் சந்திக்கிற அந்தி நேரம். அந்த மடத்துக்குள்ளே நுழைந்தான். அப்பொழுது ஜென் மேடையில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். இவன் வந்து நின்றான். கண் விழிக்கும் வரை காத்திருந்தான். ஜென் கண் விழித்தார். எதிரே இளைஞன். என்ன தம்பி என்றார். ஒன்றுமில்லை ஐயா, உங்களிடம் யோகம் பயில வேண்டும், அதற்காக 100 மைல் கடந்து நான் வந்திருக்கிறேன். அப்படியா? நான் யோகம் கற்றுக் கொடுப்பேன் என்று உனக்கு யார் சொன்னது? எவ்வளவோ பேர் சொன்னார்கள் ஐயா. தவறு. நான் எதையும் எப்பொழுதும் யாருக்கும் கற்றுக் கொடுக்கிற வழக்கமே கிடையாது. பார்த்தான், என்னடா ஒரே அடி அடித்து விட்டான் இந்த மனிதன், யாருக்கும் எதையும் எப்பொழுதும் கற்றுக் கொடுப்பதில்லை என்று சொல்லிவிட்டானே, 100 மைல் தூரம் நடந்து வந்தோமே. ரொம்ப வருத்தத்தோடு அவன் வீட்டை நோக்கி செல்வதற்கு திரும்பினான். ஒரு 3 அடி எடுத்து வைத்தான். உடனே அவன் மனதுக்குள் ஒரு மின்னல் பளிச்சிட்டது. இவர் ஜென். ஜென் என்றால் யார்? ஞானி. யார் ஞானி? சொற்களை கடந்தவன் தான் ஞானி. எவன் சொற்களை கடந்து விடுகிறானோ அவன்தான் ஞானி. நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன், சாகும் வரை நான் ஞானியாக மாட்டேன். எனக்கு தெரியும். ஏன் தெரியுமா? உங்களை போன்றவர்களை ஞானிகளாக்க வேண்டும் என்பதற்காக நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். சொற்களை கடந்தவன் தான் ஞானி. இது அவனுக்கு புரிந்து விட்டது. உடனே திரும்பி வந்தான். ஐயா, நீங்கள் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஒரு 6 மாத காலம் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்க எனக்கு அனுமதி கொடுத்தால் போதும். அவ்வளவுதானே? எவ்வளவோ சீடர்கள் இருக்கிறார்கள், நீயும் இருந்து விட்டு போ சொன்னார். போய் சாப்பிட்டு விட்டு தூங்கு என்றார். அவன் போனான், சாப்பிட்டான், போய் படுத்து விட்டான். மறுநாள் பொழுது புலர்ந்தது. இவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறான். இந்த சென் போய் மெல்ல அவன் காலை வருடினார். அவன் திடுக்கிட்டு விழித்தான். பார்த்தால் எதிரே சென். என்னையா? நான் குளிப்பதற்கு செல்கிறேன், நீயும் விரும்பினால் என்னோடு குளிக்க வரலாம் என்றார். ஆஹா, குளிப்பதில்தான் இப்பொழுது யோகத்திற்கான பாடம் தொடங்குகிறது. உடனே இவன் ஆர்வத்தோடு புறப்பட்டான். கொல்லைப்புறத்தில் போனால் 2 பக்கம் 2 தொட்டி, தொட்டி நிறைய தண்ணீர், 2 பக்கம் 2 குவளை. இவர் ஒரு தொட்டியின் பக்கத்தில் நின்று கொண்டு ஒரு குவளை எடுத்துக்கொண்டார். இந்த தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து நான் குளிக்கிறேன், அந்த தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து நீ குளி என்றார். சரி, இந்த மனிதன் எப்படி குளிக்கிறான் பார்க்கலாம் என்று அவன் இவரையே பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்களும் நானும் அன்றாடம் எப்படி குளிப்போமோ அப்படித்தான் அவர் குளித்து முடித்தார். இவன் பார்த்தான், ஒன்றும் இல்லை, ஒரு யோகமும் இல்லை, ஒரு பாடமும் இல்லை, வேஸ்ட். சரி, அவன் குளித்தான். நான் கடவுளை வணங்கப் போகிறேன், வருகிறாயா? ஓ, அங்கே ஏதோ பாடம் இருக்கிறது. அவன் போனான். அந்த இடத்தில் அவர் போனார். எல்லாரையும் போல் அவர் கண்ணை மூடிக்கொண்டார், கைகளை கூப்பினார். அப்படியே கண்ணீர் மல்க இறைவனை வழிபட்டார். இவன் திரும்பி திரும்பி பார்த்தான். இவன் இதை பல நாள் செய்திருக்கிறான், இதிலும் ஒன்றும் புரியவில்லை. சரி, சிற்றுண்டி சாப்பிடலாமா? ஓ, அங்கே ஏதாவது இருக்கிறதா பார்ப்போம். உட்கார்ந்தார்கள். உங்களுக்கு சொல்கிறேன், உணவு உண்பதே ஒரு யோகம், மறந்து விடாதீர்கள். அதை பற்றி பேசுவதென்றால் தனியாக நம்முடைய திருமால் முருகன் என்னை வர சொல்லி உங்களை உட்கார வைத்து மீண்டும் சோதனையா என்று நினைக்காதீர்கள். அவ்வளவு நல்லது, நல்லது. எப்பொழுதுமே பெருநெல்லிக்காயும் பெரியவர் சொல்லும் முதலில் கசந்து பிறகு இனிக்கும், அதுதான் முக்கியம் இல்லையா? உணவு என்பதை நீங்கள் ரொம்ப பேர் உணவு try to live with your tea என்று சொன்னேன் அல்லவா? தேநீரோடு வாழ பழகுன்னு. நீங்கள்லாம் எப்படி தேநீர் குடிப்பீங்க? எங்க என் குவளையை காணுமே? அப்படி குவளை எடுத்து, அதாவது நம்ம ராமாயணத்துல ராமன் வில்லை எடுத்தது கண்டார், இற்றது கேட்டார்னு கம்பன் சொல்லுவான். அவன் ஒடிச்சான். ஆனா பார்த்துக்கினே இருக்கும்போது எடுத்தான் பலார்னு சத்தம் கேட்டது. எடுத்தது கண்டார், இற்றது கேட்டார். அந்த வேகத்துல நாம் அத்தனையும் முடிச்சிருவோம். டீ குடிச்சாலும் அவ்வளவுதான், சாப்பாடு சாப்பிட்றதா. சில பேர் பார்த்தீங்கன்னா போராட்டம் நடக்கும். விடு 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 விடுன்னு முடிச்சுட்டு என்ன நிறைய வேலை இருக்கு, அது மாதிரி சாப்பிடக்கூடாது. புரியுதா? நொறுங்க தின்றால் 100 வயது. நன்றாக மென்று அரைத்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள அனுப்பணும். சரி, அது போகட்டும், இப்ப அந்த பாடம் இல்லை. அதில் ஏதாவது யோகம் இருக்கா? இல்லை. எல்லாரையும் மாதிரி அவன் சாப்பிட்டான். பிறகு தோட்ட வேலை செய்ய போகிறேன், வருகிறாயா என்றார். போனான். எல்லாரையும் போல தோட்ட வேலை செய்தார். மீண்டும் வந்தார். சரி, நீ போய் படுத்துறங்க, நான் படுத்துறங்குகிறேன் என்றார். சரி, படுக்கிற பொழுது இவன் எதை செய்கிறான் என்று அவருக்கு தெரியாமல் மெல்ல கதவை கொஞ்சம் திறந்து பார்த்தான். படுத்த அடுத்த கணமே அந்த மனிதன் தூங்கிவிட்டான். இதை நீள சொல்வதனால் பயன் இல்லை. இப்படியே 6 மாதம் ஓடியது, ஒன்றும் தெரியல. 6 மாதம் முடிந்தது. இவனுக்கு பெரிய கவலை ஆயிடுச்சு. இரவு பொழுது உட்கார்ந்தான். எவனோ ஒரு முட்டாள் சொன்னதை நம்பி இந்த முட்டாளிடம் நம்ம வந்து மாட்டி 6 மாதத்தை இழந்துட்டோமே, இழக்கக்கூடாத நேரத்தை 6 மாதம் இழந்துட்டோமே. திருவிளையாடல்ல நாகேஷ் புலம்புற மாதிரி புலம்புறான் மனசுக்குள்ள. அவனால் தாங்க முடியல. 6 மாதத்தை இழந்துட்டோம், இனி ஒரு நிமிடம் இருக்கக்கூடாது. இப்பொழுதுதான் கதையினுடைய முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கேன். மூட்டையை கட்டிட்டான். பொழுது எப்ப விடியும்னு பார்த்துன்னு இருந்தான். பொழுது விடிந்தது. மூட்டையை முதுகுல சுமந்தானா, மெல்ல புறப்பட்டான். இவன் வரும் பொழுது எந்த மண்டபம் மைய மண்டபத்தினுடைய இடத்துல அவர் உட்கார்ந்தார், அதே இடத்துல அவர் உட்கார்ந்திருக்கார். அவர் கண்ணில் படக்கூடாது என்று அவன் ஒரு ஓரமாக விறுவிறுன்று அப்படி போக தொடங்கினான். இவர் மெல்ல அவனை பார்த்தார். தம்பி, எங்கே புறப்பட்டு விட்டாய்? ஊருக்கு புறப்பட்டு விட்டேன் ஐயா. இங்கே வா. வந்தான். எதையோ கற்க வேண்டும் என்று சொன்னாயே, கற்று முடித்து விட்டாயா? 6 மாத காலம் உள்ளே அடக்கி வைத்திருந்த ஆத்திரம் முழுவதும் அப்படியே வெடித்தது. என்னையா கற்பது உன்னாண்டு? உன்னிடம் கற்பதற்கு என்னையா இருக்கு? என்னிடம் கற்பதற்கு ஒன்றுமே இல்லையா என்று சொல்லிவிட்டு சிரித்தார் ஜென். ஒன்றும் கிடையாது. என்னை போல குளிக்கிற, என்னை போல கும்பிடுற, என்னை போல சாப்பிடுற, என்னை போல வேலை பார்க்கிற, என்னை போல தூங்குற, எதில் நீ மாற்று? எதை உன்னிடம் கற்பது? இப்பொழுது ஜென் சொல்வதுதான் முக்கியம். ஜென் சொல்கிறார், மகனே, உன்னை போலா நான் அனைத்தையும் செய்தேன். ஆமா. இல்லை. மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை, உன்னை போல் நான் செய்யவில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் குளிக்க சென்றோமா? ஆ.
குளிக்கிற பொழுது நீ ஒரு பக்கம் குளித்தாய், நான் ஒரு பக்கம் குளித்தேன் இல்லையா? ஆ. குவளையில் தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து என் தலையில் ஊற்றுகிற அந்த தருணத்திலேயே நீரும் நானும் ஒன்றாகி விடுவோம். நீர் வேறு நான் வேறு என்பதே கிடையாது. குளிக்கும் பொழுது என் சிந்தனை முழுவதும் அந்த தண்ணீரை தாண்டி செல்லாது. நீரும் நானும் ஒன்றாகி விடுவோம். ஒரு நாளாவது நீ குளிக்கிற பொழுது தண்ணீரும் நீயும் ஒன்றானதுண்டா? எந்த சிந்தனையும் வராமல் இருந்ததுண்டா? இல்லையே, எனக்கு ஓர் ஆயிரம் சிந்தனை வரும், சிந்தித்தபடிதான் குளிப்பேன். நீயும் நானும் ஒன்றா? கடவுளை வணங்குகிற பொழுது கடவுளும் நானும் ஒன்றாகி விடுவோம். கடவுளை தவிர வேறு எந்த சிந்தனையும் எனக்குள்ளே இருக்காது. கடவுளை கைகூப்பி நீ வணங்குகிற பொழுது உனக்கு வேறு சிந்தனை வராதா? வரும். உண்ணுகிற பொழுது உணவும் நானும் ஒன்றாகி விடுவோம். உண்ணும் நேரத்தில் எந்த சிந்தனையும் எதை பற்றியும் எந்த கவலையும் எனக்குள்ளே வராது. அப்படி நீ உண்டிருக்கிறாயா? இல்லை. தோட்ட வேலை செய்கிற பொழுது வேலையும் நானும் ஒன்றாகும். அந்த நேரத்தில் வேலையை தவிர வேறு எதிலும் என் சிந்தனை செல்லாது. நீ அப்படியா? இல்லை. எத்தனையோ சிந்தனை வரும். உறங்குகிற பொழுது எனக்கு கனவே வராது தெரியுமா? ஏன் ஐயா? உறக்கமும் நானும் ஒன்றாகி விடுவோம். இப்பொழுது உனக்கு சொல்கிறேன் கேள், உங்களுக்கும் சொல்கிறேன். யோகம் கற்க வேண்டும் என்று வந்தாயே, எது யோகம் தெரியுமா? எந்த நேரத்தில் எதை செய்கிறாயோ சிந்தனை முழுவதும் அதிலேயே சேர்ந்து அந்த வேலையில் செய்கிற பொழுது அதுவும் நீயும் ஒன்றாகி விடுவதற்கு பெயர்தானடா யோகம். எந்த நேரத்தில் எதை செய்கிறீர்களோ அதுவாகவே மாறிவிடுவதுதான் யோகம். இந்த நேரம் நீங்கள் படிக்க வந்திருக்கிறீர்கள். இந்த நேரம் என்பது படிப்புக்கானது. இந்த படிப்பும் நீங்களும் ஒன்றாகிவிட வேண்டும். வேறெந்த சிந்தனைக்கும் உங்கள் இருதயத்தில் இடம் இருக்கலாகாது. இந்த படிப்பும் நீங்களும் ஒன்றாகிவிட்டால் உங்களுடைய வெற்றியை யார் தடுக்க முடியும்? யார் தடுக்க முடியும்? எனவே இன்று முதல் நீங்கள் யோசியுங்கள். இது வெறும் படிப்புக்கு மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதும் ஒன்றை செய்கிற பொழுது உள்ளம் தோய்ந்து வேறு எந்த நினைவுக்கும் இடம் தராமல் அதிலேயே நீங்கள் மூழ்கிவிட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்து விட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான். அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான். அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான். அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான். அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான். அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான். அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக.
கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும், தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான், அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும், தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான், அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும், தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான், அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனால் வரும் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும், தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை வருவது எல்லாம் கோபத்தால்தான், அதனால் எவரிடமானாலும் சரி, கோபம் கொள்வதை விட்டுவிடுக. கலைஞர் விளக்க உரை. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும்.